Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட மியூசிக் டேரக்டரை பற்றி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சி வந்து போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். ஸோ அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் இன்டர்வியூவில் வந்து சந்தோஷ் நாராயணன் அவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏகே சிக்ஸ்டி டூ படத்தில் பண்ணுறதா வந்து ஒரு தகவல் போயிட்டு இருந்துச்சு. பட் அது பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல. அதுக்கப்புறமா அனிருத் தான் கன்ஃபார்மாக அந்த படத்தில் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த நிலமையில. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூக்கு வந்திருக்காரு நம்ம சந்தோஷ் நாராயணன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செமையான ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் சார் வந்து படத்தில் பண்ண சொல்லணும் அப்படின்றது தான் என்னோட மிகப்பெரிய ட்ரீம். அஜித் சார் கூட பண்ணணும் அப்படின்றது என்னோட மிகப்பெரிய ஆசை. கண்டிப்பாக வந்து அடுத்த படத்துக்கான வாய்ப்பு எனக்கு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் அஜித் சார் கூட பண்ணால் அந்த அளவுக்கு ஒரு தரமான பிஜிஎம், தரமான பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் கொடுப்பேன். அந்த அளவுக்கு அஜித் சார் கூட ஒரு படத்தில் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரமான ஆசையாக இருக்குன்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட் எதிர்பார்த்துக்கிறோம். ஸோ அதே டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு படத்தோட டேரக்டர்ஸ் யார் அப்படின்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா படத்தோட டேரக்டர் யார் அப்படின்றது ஃபைனலாக லாக் ஆகல. இப்போ வரைக்குமே ஆதிக் ரவிச்சந்திரன் தான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுது. ஜிவி பிரகாஷ்குமார் மியூசிக், இதே சேம் காம்போ தான், குட் பேட் அக்லி படத்தோட சேம் காம்போ தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்மளுக்கு ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பற்றின அப்டேட்ஸ் எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா music director Santhosh Narayanan A K sixty four படத்தில் சான்ஸ் கிடைச்சா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் அவர் மியூசிக் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.